பூந்தி கரண்டி இல்லையேன்னு லட்டு செய்யாமல் இருக்கிறீங்களா? அப்போ கவலையே படாதீங்க. வெறும் ஸ்பூன்மட்டும்இருந்தால் போதும். ஒரு டேஸ்டான மோதிச்சூர் லட்டை ஈஸியாகவே ஒரு டம்ளர் கடலை மாவில் ஒரு கிலோ லட்டு செஞ்சிடலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக அல்டிமேட்டாக இருக்குங்க. பேக்கரி என்னங்க பேக்கரி ஸ்வீட் கடையோட அவ்வளோ சூப்பராக சாஃப்டாக இருக்கும். இது மைசூர் பாக்கு ஸ்டைலில் கூட நான் வந்து செஞ்சு காமிக்க போகிறேன். ஸோ வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். இதுக்கு முதல்ல வந்து ஒரு கப்பு மாவு எடுக்கணும். நான் பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் கப்பு எடுத்திருக்கேன். ஸோ ஒன்னே கால் கப்பு மாவு எடுத்தீங்கன்னா ஒன்னே கால் கிலோ லட்டு கிடைக்கும். ஒரு பிஞ்ச் உப்பும் கொஞ்சமாக வந்து கால் ஸ்பூனுக்கும் கம்மியாகவே வந்து ஆப்ப சோடா சேர்த்துக்கோங்க. ஒரு பிஞ்சு ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. இது சேர்க்கறது மூலியமாக மோத்திச்சூர் லட்டு கலர்ஃபுல்லாக இருக்கும். இது தேவையில்லாதவங்க மஞ்சத்தூள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். சில பேர் வந்து ஃபுட் கலர் வந்து லைக் பண்ண மாட்டாங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துக்கோங்க. இந்த ஒரு கப்பு மாவுன்னா ஒரு கப்பு தண்ணி, இப்போ ஒன்னேகால் கப்பு மாவுன்னா ஒன்னேகால் கப்பு தண்ணி ஈவனாக சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பீட்டர் இருந்தால் கூட பீட்டர் வச்சு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் கூட கட்டி இல்லாமல் இந்த மாதிரி தோசை மாவு பக்குவத்தில் அவ்வளோ ஒரு க்ரீமியாக கிடைக்கும். அப்புறம் என்னங்க, ஸ்பூனை வச்சு அசத்திட வேண்டிதான். இப்போ வாங்க பூந்தி பொரிக்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நம்ம பாகு காய்ச்சணும் இல்லையா? இந்த பாகு வந்து டேஸ்ட்டாக காய்ச்சறதுக்கு ஃபஸ்ட்டு வந்து எந்த கப்பில் நீங்கள் எடுத்தீங்களோ அதே கப்பில் சேம் வந்து பாகுக்கு சர்க்கரை எடுத்துக்கோங்க. நான் வந்து ஒரு ஒன்றரை கப்பு சர்க்கரை எடுத்துட்டேங்க. நீங்கள் ஒரு கப்பு போட்டிங்கன்னா ஒரு ஒன்னே கால் கப்பு எடுத்துக்கோங்க. போடுறதோட ஒரு கால் கப்பு மட்டும் அதிகமாக சேர்த்துக்கலாம். அப்போ தான் தித்திப்பாக இருக்கும் லட்டு. இப்போ கரெக்டாக வந்து அரை கப்பு தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது ஒரே ஒரு கம்பி பதங்க, அதாவது சர்க்கரையும் பாகும் வந்து மிக்ஸ் ஆகணும். இதுலேயும் ஃபுட் கலர் சேர்த்துக்கோங்க. ஃபுட் கலர் தேவையில்லாதவங்க மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. ஏலக்காய் தூள் வந்து ஒரு அரை ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுத்துங்க. சர்க்கரை வந்து ஒரு கம்பி பதம் இப்படி தொட்டுனோன்னு ஒட்டும் பாருங்க. அந்த ஸ்டேஜில் ஸ்டவ் ஆஃப் பண்ணி வச்சிருங்க. அது அப்படியே இருக்கட்டும். இப்போ நெக்ஸ்ட் வந்து பூந்தி பொரிக்க ஆரம்பிச்சலாம். எண்ணெய் வந்து நல்லா சூடானதுக்கப்புறம் வெறும் ஸ்பூனை மட்டும் வச்சு உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் ஊற்றி விளையாட வேண்டியதான். ஸோ இப்படி சொல்கிறேன்னு நினைக்காதீங்க. நிறைய பேர் வந்து பூந்தி கரண்டியில் தான் பர்ஃபெக்டாக பண்ணால் லட்டு வரும் நிறைய பேர் நினைச்சிட்டு இருக்காங்க. எதுவுமே நமக்கு தேவை கிடையாது. நீங்கள் வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய ஸ்பூன் இருந்தால் போதும். ஸ்பூன் இல்லாதவங்க குழம்பு கரண்டியை வச்சு கூட இப்படி அள்ளி ஊற்றுனீங்கன்னா போதும், குட்டி குட்டி பூந்திகளாகவும் இந்த மாதிரி வரும். இது எப்படி எந்த ஷேப்பில் வந்தாலும் நமக்கு கவலையே கிடையாதுங்க. நம்ம வந்து அழகாக வந்து இது ஆற வச்சு மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். அரைக்கும் போது கொர கொரன்னு லட்டுக்கு சூப்பராக வந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். ஒரு பஜ்ஜியை நம்ம எப்படி பொரிச்சு எடுக்கிறோமோ அந்த மாதிரி வந்து சூப்பராக பஃபியாக வந்துடும். நான் வந்து வெறும் ஸ்பூனை வச்சு இப்படி குட்டி குட்டியாக வந்து ஊற்றுனேன். சும்மா வந்து நீங்கள் வந்து இப்போ பஜ்ஜி மாதிரி பெருசாக போயிடுச்சோ இல்லை பொடிசாக இருந்தால் தான் வருமோ அப்படின்லாம் கிடையாதுங்க. உங்கள் இஷ்டத்துக்கு எப்படி வேணாலும் நீங்கள் வந்து இந்த பூந்திகளை பொரிச்சு எடுக்கலாம். இதில் வந்து நம்ம வந்து மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறோம். ஸோ இப்போ நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராகவும் பர்ஃபெக்டாகவும் இருக்கும். நம்ம அம்மா காலம் பாட்டி காலத்துல எல்லாம் பூந்தி கரண்டி இருந்தால் மட்டும்தான் பூந்தி செய்வாங்க. ஆனால் இப்போ அப்படி அவசியமே கிடையாதுங்க. உங்கள் வீட்டில் உள்ள பொருளை வச்சு அழகாக ஒரே ஒரு டம்ளர் கடலை மாவு இருந்தால் இன்றைக்கே நீங்கள் பேக்கரி ஸ்டைலில் வந்து சூப்பராக மோத்திச்சூர் லட்டு செஞ்சிடலாம். இப்போ நான் மிக்சி ஜாரில் வந்து இது எல்லாத்தையும் அப்படியே ஆற வச்சு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிவிட்டு இந்த மாதிரி கொர கொரன்னு அரைச்சிடணும். ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. ஸோ இது அப்படியே இருக்கட்டும். இது அப்படியே ஒரு பாத்திரத்தில் ஒரு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க. நல்ல அகலமான பேனாக இருந்தால் கூட ஓகே தான். இதை வந்து கொஞ்சம் நல்லா ஆறட்டும். இதை அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி நம்ம இந்த மாதிரி எடுத்துடலாம். ஸோ இப்போ அடுத்ததாவது லட்டு செய்யணும்னு முடிவு பண்ணிட்டோம். ஆனால் அந்த லட்டு டேஸ்ட்டாக செய்யக்கூடிய அந்த நட்ஸு தாங்க ரொம்ப ரொம்ப முக்கியம். முந்திரி, பாதாம், அதுக்கப்புறம் வந்து திராட்சை, உலர் திராட்சை சேர்த்துருக்கேன். இது எல்லாமே பொடிசாக சாப் பண்ணி எடுத்துக்கோங்க. நீங்கள் மொத்த மொத்தமாக போட்டிங்கன்னா மேலே அழகுக்கு தான் இருக்கும், ஆனால் சுவை கொடுக்காது. அதனால எப்பயுமே லட்டு செய்யும் போது எந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணுமோ அந்த அளவுக்கு கட் பண்ணி இப்படி பொன்னிறமாக பொரிச்சு எடுத்துருங்க. ஏன்னா திருப்பதி லட்டு கூட டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு இதில் போடுற நட்ஸுகள் தாங்க ரொம்ப ரொம்ப சுவை அதிகம். ஸோ இப்போ நம்ம பாகுல அப்படியே வந்து நம்ம பொரிச்ச பூந்திகளையும் அதை அரைச்சதை போட்டுட்டு அதுக்கப்புறம் நட்ஸ் இதில் போட்டுடணும். போட்டுட்டு லைட்டாக வந்து ஈரப்பதமாக இருக்கும். இதை வந்து ஒரு ஸ்பூன்லேருந்து ஒன்றரை ஸ்பூன் மட்டும் நெய் சேர்த்துக்கோங்க. நல்லா சுத்தமான வாசமான நெய் சேருங்க, அப்போ தான் லட்டு சுவையாக இருக்கும். ஏன்னா நம்ம செய்யறதே கொஞ்சம் தான். இதை வந்து அடுப்பில் வச்சு அப்படியே லோ ஃப்ளேமில் இப்படி கிண்டி விட்டிங்கன்னா போதும், ஒரு சேர அவ்வளோ ஒரு க்ரீமியாக ஹல்வா போல் வரும். இந்த மாதிரி ஒரு பக்குவத்தில் லட்டு செஞ்சிங்கன்னா எப்படி இருக்கும்னு சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா தாங்க தெரியும். உடனடியாக இன்ஸ்டண்ட்டாகவும் ஒரு அரை மணி நேரத்தில் குயிக்காக செய்யக்கூடிய ஒரு சூப்பரான மோத்திச்சூர் லட்டு தான் நான் எனக்கு செஞ்சுருக்கேன். இது அகலமான தாம்பாளத்தில் இந்த மாதிரி வந்து நல்லா வந்து லைட்டாக ஆற விடுங்க. ரொம்ப சூட்டோட நம்ம லட்டு பிடிக்க முடியாது இல்லையா, அதனால அகலமான தாம்பாளத்தில் இப்படி பண்ணுங்க. இது மாதிரி பண்ணும்போது எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். கேசரி மாதிரி ஒரு பக்குவத்தில் சூப்பராக இருக்குது. இதில் நம்ம லட்டு பிடிக்கும் போது நம்ம எந்த ஷேப்பில் பிடிக்கிறோமோ அந்த அளவுக்கு சூப்பராகவும் பர்ஃபெக்டாகவும் வந்து வரும்.
வரும்.
அது மட்டும் இல்லைங்க, மோத்திச்சூர் லட்டு தித்திக்கும் சுவையில் இருக்கும். அம்புட்டு ஒரு ருசின்னு தான் சொல்லணும். இது மட்டும் இல்லை, இந்த ஷேப்பில் மட்டும் இல்லாமல் நான் மைசூர் பாக்கு ஸ்டைலில் பண்ணலான்னு எங்கள் வீட்டு குட்டீஸ் எனக்கு ஐடியா கொடுத்தாங்க. அதில் பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் ஷேப்பில் எல்லா பெரிய பெரிய ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸில் இருக்கும் இந்த மாதிரி கேக்கு டிசைனிங். இந்த பாக்ஸில் அப்படியே ஃபில் பண்ணி நம்ம எடுத்தோம்னா சூப்பராக ஸ்கொயர் ஷேப்பில் வரும். அப்படி இல்லாதவங்க நம்ம வந்து வாழை இலையிலே பார்த்தீங்கன்னா அப்படி ரோல் பண்ணி நல்லா உருட்டி கூட நீங்கள் அந்த மாதிரி மாடலாக வந்து அழகாக வந்து இது மாதிரி ஷேப்பில் வந்து நீங்கள் ரெடி பண்ணலாம். ஸோ வித்தியாச வித்தியாசமாக லட்டு, மைசூர் பாக்கு இது எல்லாமே மோத்திச்சூர் ஸ்டைலில் நம்ம செஞ்சுருக்கோம். ஸோ நீங்களும் வந்து ஒரு டம்ளர் கடலை மாவு இருந்தால் இவ்வளோ ஒரு தித்திக்கும் மோத்திச்சூர் லட்டு மைசூர் பாக்கை உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு இந்த வருட தீபாவளிக்கு வித்தியாசமாகவே செஞ்சு அசத்திடுங்க. ஸோ நான் இன்னைக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன் இந்த சூப்பரான டேஸ்டான மோத்திச்சூர் லட்டு வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம வீடியோக்கு மறந்துடாமல் லைக் போட்டுக்கோங்க. அப்புறம் என்னங்க, தீபாவளிக்கு இன்னும் மூணு நாலு நாள் தான் இருக்குது. நிறைய பேர் பூந்தி கரண்டி இல்லையே லட்டு எப்படி செய்யறதுன்னு யோசிக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு இந்த ஸ்பூனை வச்சு இப்படி ஒரு அல்டிமேட்டான மோத்திச்சூர் லட்டு மைசூர் பாக்கை ஈஸியாக செஞ்சிடலான்ற இந்த யூஸ்ஃபுல்லான வீடியோவை நீங்கள் சேவ் பண்ணிட்டு இன்னைக்கே இப்போவே உங்கள் ஃபேமிலியில் உள்ளவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you, thanks for வாட்சிங். Happy Deepavali to all.